ஜேர்னலிஸ்ட் Nelson Xavier வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார் ஒன் இண்டியா சேனலுக்கு. அந்த பேட்டியில் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் என்னதான் அரசியலுக்கு வரலன்னு போனாலும் சரி, ஆனால் அவர் பேசின அரசியல் விஷயங்களை விஜய் அவர்கள் இதுவரையும் எந்த ஒரு மேடையிலையுமே பேசலை அப்படின்னு அவர் பேசியிருந்தார். 1996 தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த முறையும் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டை அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு தலைவர் சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தாக்கு, ஜெயலலிதா அவர்களையே காலி பண்ண ஒரு விஷயம். ஆனால் விஜய் அவர்கள் இதுவரையும் எந்த ஒரு மேடையிலையுமே அது மாதிரி ஒரு வீரியமான ஒரு எதிர்ப்பை அவர் பதிவு பண்ணதே இல்லை. அரசியலுக்கு வந்துட்டார்னாலும் கூட அவர் வந்து அதை பதிவு பண்ணலை அப்படின்னு சொல்லி Nelson Xavier வந்து சொல்லியிருந்தார்.
இப்ப நீங்க ஆட்சியை மாத்தலைன்னா தமிழ்நாட்டை ஆண்டவனே காப்பாற்ற முடியாதுங்கிறது ஸ்ட்ரெயிட் அவுட் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
ஜெயலலிதாவை காலி பண்ண ஸ்டேட்மெண்ட்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி 20-30 வருஷம் கழிச்சு சினிமால இருக்காரு, அரசியல் பேசிட்டு இருக்காரு. தான் சொல்லி 30 வருஷம் கழிச்சு கூட தான் அரசியலுக்கு வருவேன்னு Rajini யால சொல்ல முடியும். ஆனா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜய் இப்ப வரைக்கும் எங்கேயும் சொல்லல.